மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இங்கே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவர் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் தான் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற்றார் என்பதனை நான் நினைவு கூர்ந்து, நானும் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினராகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்பதை நன்றியோடு இன்றைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேவரையா அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மையப்பகுதியில் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. தேவரையாவுக்கு உடனிருந்த உடன் பிறந்த சகோதரராக பி கே முக்கையா தேவர் அவர்கள் விளங்கி அனைத்து நிலைகளுக்கும் அவருக்கு ஆதரவு தந்தவர் திரு முக்கையா தேவர் ஐயா அவர்கள். அந்த நிலையை நான் எண்ணி பார்த்துதான் உசிலம்பட்டியில் முக்கையா தேவர் ஐயா அவர்களுக்கு ஒரு சிலை வைப்பதற்கு ஏற்பாடு செய்தேன். அதோடு மட்டுமல்லாமல் மூன்று கல்லூரிகளை, கலைக்கல்லூரிகளை மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள்தான் சமுதாய மக்களுக்காக, பின்தங்கிய சமுதாய மக்களுக்காக ஏற்படுத்தி தந்தார் என்பதையும்
இருபது சதவீத இடஒதுக்கீடு
இங்கே வீச்சறிவாலும்
இல்ல, அது வேண்டாம், அது நீக்கியாச்சு.
குத்திட்டோம் நீக்கியாச்சுல.
அவை குறிப்பிட்ட நீக்கியாச்சு. நீங்க சொன்ன அந்த வார்த்தையை நீக்கிருந்தேன்,
ரொம்ப நன்றி. எங்கள் அப்பத்தை அடிக்கடி சொல்லும், தேவர்கள் இமை வந்து மூடாதுப்பான்னு.
வேண்டாம்.
அதற்கு நான் விளக்கம் கேட்பேன். அப்பத்தாங்கிறது தந்தை வழிபாட்டியைத்தான் நாங்கள் அப்பத்தா என்று அழைப்போம். கேட்கும்போது எங்கள் அப்பா தான் சொல்லும், நம்ம காரங்க நாட்டை காப்பதற்கு இமை மூடாமல் காப்பார்கள் என்ற அடிப்படையில் தான் தேவர்கள் இமை மூடாது என்று எங்கள் அப்பத்தா சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஆகவே சிறப்பு வாய்ந்த முக்கிய தேவர்களுக்கு சிலை மணிமண்டபம், சிலையோடு கூடிய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு நயினார் நாகேந்திரன்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
நன்றி சொல்லலன்னாக்கி நன்றி சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்படி உலக பாட்டாளி வர்க்கத்தின் தலைவரும் தொழிலாளர்களின் பாதுகாவலருமாக இருந்த காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையிலே சிலை அமைப்பது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த அறிவிப்புக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய திரு மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற அறிவிப்பையும் நான் வரவேற்பதோடு, உசிலம்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பக்கபலமாக சமுதாய ரீதியாக எல்லா சமூகமும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து மறைந்த திரு பி கே மூக்கையா அவர்களுக்கு மணிமண்டபம் அமைப்பது, அதில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதைப் போல சிலையோடு கூடிய ஒரு மன மணிமண்டபத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இப்போ என் அன்பு வந்துட்டு தான் இருக்கு, அன்போடு கேட்டு அமைச்சர் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் சி வி கணேசன் மார்க்ஸுக்கு ஒரு வார்த்தை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மே ஒன்னாம் நாள் தொழிலாளர் தினமாக அறிவித்து அன்றைய தினம் அரசு விடுமுறையுடன் அறிவித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆவார்கள். அவர் வழியில் கம்யூனிச தந்தை கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு சிலை அமைக்கப்படும் என அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தொழிலாளர்கள் சார்பில் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.